அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்கரத்தாவுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் லீவுக்காக ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்க. அவங்க வந்த அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணி கேளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்கரத்தா வந்து மொதல் ட்ரெயினுக்கே வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே நான் பண்ணுற மொதல் வேலை அவங்களோட அழுக்கு துணியை வந்து ஊற வச்சிருவேன். அவங்க துவைக்கிறாங்க அப்படின்னா நான் வந்து புழிஞ்சு காய போட்டுருவேன். இல்லைன்னா நான் துவைக்கிறேன் அப்படின்னா அவங்க அலசி காய போடுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஷேர் பண்ணி வேலை பார்த்துக்குருவோம். காலையில் வெளியில் போயிருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்காக. அப்போ அவங்க வந்து நொங்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு நொங்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னைய வந்து மறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. பசங்க கொடுத்தாங்க, சரி ரெண்டு போதும்னு சொல்லிட்டு வந்துட்டேன், பசங்களை மட்டும் நினச்சிட்டு அப்படின்ட்டாரு. எனக்கும் வேணும்னு சொன்னால திரும்ப போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பாப்பா வந்து நீங்களே எடுத்து கொடுத்துருங்கம்மான்னு சொன்னாங்க. அஸ்கர் வந்து நானே எடுத்து சாப்பிட்ருவேன், எனக்கு எடுத்து சாப்பிட்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அவரே எடுத்துக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் ஒரு ரெண்டு வாய் நானுமே ஊட்டி விட்டேன். எல்லாம் நொங்கு உண்மை டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நொங்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நேற்றே யோசித்தேன், காலையில் வந்து களி கிண்டிடுவோம் அப்படின்னு தான். அஸ்கரத்தாட்ட கேட்டதுக்கு வேறு எதுவும் செய்யணுமான்றதுக்கு இல்லை, நான் நொங்கு சாப்பிட்டனால எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பசங்களுக்கு மட்டும் களி கிண்டி கொடு அப்படின்னு சொன்னதுனால சரி கொஞ்சம் தான் மாவு இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு களி கிண்டியிருந்தேன். இந்த உளுந்தங்களி மாவு வந்து ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன், எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. வேணால் சொல்லுங்கள், அடுத்த தடவை செய்கிறப்ப வந்து ரெசிபி வந்து லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக வந்து வெல்லம், அதை வந்து இடி உரலை வச்சு நல்லா தூளாக இடித்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பனக்கற்கண்டு இல்லாட்டா கருப்பட்டி கிடச்சா கூட டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் தூசிலாம் இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மள்ட்ட அந்த உளுந்தங்களி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கட்டியில் அதை மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் நான் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் ஆன் பண்ணி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லைட்டாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லத்தில் வந்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால வந்து சீக்கிரத்துலேயே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாவு ரெடி பண்ணுறப்ப வந்து இந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்து அரைச்சிருப்பதுனால ஸ்மெல் எதுவுமே இருக்காது, பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக களி, அதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க பசிக்குதுன்னு சொல்கிறப்ப இதை எடுத்து கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஆனால் இதை வந்து அவங்க ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்கிறப்ப எதுவும் கொடுத்துறாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க, ஒதுக்கி விட்ருவாங்க. வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையிலே பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. மதியம் பார்த்தீங்கன்னா கூனி குழம்பு அப்புறம் கூனி பொரியல் பண்ணலான்னு தான் பிளானு. அஸ்கரத்தை வந்து கூனி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அதை கந்தை பார்த்து நான் மட்டுமே சோலோவாக கந்தை பார்த்தேன்னா உண்மையிலே சுத்தமாக முடியல என்னால். வந்து சரி வீடியோலாம் ஷூட் பண்ணல, ரெசிபி எடுக்கலைங்க. ஆனால் உங்களுக்கு ரெசிபி என்ன கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து கூனி குழம்பு எப்படி பண்ணேன்னா கொஞ்சமாக கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி தான் பண்ணேன். இது வந்து எங்களுடைய தாய் மாமா ஒய்ஃப் தான் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க தான் கூனி குழம்புல என்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. கடைசியாக வந்து தாளித்து ஊற்றிக்கிட்டேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகாய் பொடி இதெல்லாம் போட்டுவிட்டேன். கூனி குழம்பு உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துச்சு. அஸ்கரத்தாவுமே சொல்லியிருந்தாங்க உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்போ தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னே செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்படி செஞ்சால் சாப்பிடுவாங்களா, அப்படி செஞ்சால் சாப்பிடுவாங்களா யோசிச்சு யோசிச்சு தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். கூனி குழம்பு உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை கூனி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து கூனி 65 பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டு ஆல்ரெடி ஊற வச்சேன். அதை ஊற வச்சதுனால அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அதோட சைடில் ஒலையும் வச்சாச்சு. உண்மையாக சொல்கிறேன், பொரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கடைசியாக பெரட்டி பொரிச்சிங்கன்னா அது அப்பாமல் வரும். ஆல்ரெடி ஊறி இருக்கும். அப்போ பொரிக்கிறப்ப மட்டும் லைட்டாக வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பெரட்டி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸோடு சூப்பராகவே வரும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். அப்போ தான் வந்து அப்பாது. இல்லாட்டா ஒரு சில நேரம் அப்ப ஆரம்பிச்சிடும். கறி பொரிக்கிறப்பவும் சரி, எது பண்ணாலும் சரி, இந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுவேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா கூனி குழம்பு, அப்புறம் கூனி பொரிச்சது, சுடு சாதம், அப்புறம் வந்து அஸ்கரத்தை கூனி வாங்கிட்டு வர்றப்பே மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். யாரெல்லாம் மாம்பழம் வந்து சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய மாமியார் கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி லஞ்ச் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பிட்ட உடனே அஸ்கர் வந்து தூங்கிட்டார். உண்ட மயக்கம் அப்படி தான் தூக்கம் வந்துடுச்சு. அதனால் புள்ள வந்து ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. பாப்பா இன்னும் தூங்கலை, பாப்பா தூங்கவும் மாட்டான். நான் வெளியில் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி பொம்மை ஒன்று வீட்டில் இருந்துச்சுங்க, குட்டிக்கான்னு இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு அது பூச்சி ரேஞ்சுக்கு என் பூனை போட்டுக்கிட்டு விடவே இல்லை. அதை வச்சு விளையாண்டுட்டே இருந்தாங்க. அதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் மைசாவும் அஸ்கரத்தாவும் வந்து கடைக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வந்து ட்ராயிங் புக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்திங்கன்னா இந்த சிண்ட்ரல்லா ட்ராயிங் புக்கும், அஸ்கருக்கு வந்து சிங்சானும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மேகி பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மேகி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி சும்மா தான் வெறுமனே மேகி லைட்டாக எக் போட்டு செஞ்சு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மேகியோடய முடிச்சுக்கிட்டோம். எங்களுக்கு இந்த நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.